அப்ப இஸ்லாமிய பெண்கள் அடக்கி வைக்கப்படலை, அவர்கள் ஒரு போராட்டம், நியாயமான போராட்டத்துக்கு களத்துக்கு வருவாங்கிறத ஷஹீன்பாக் போராட்டம் உறுதிப்படுத்திடுச்சு. ஆனா இப்ப இந்த வக்குப்பு விஷயத்துக்கு வருவோம். 1954 இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை, இந்தியா சுதந்திரம், இந்த காலகட்டத்தில் இந்த சொத்துக்கள், ஏகப்பட்ட சொத்துக்கள், வக்குப் செய்யப்பட்ட சொத்துக்கள் அங்கங்க இருந்துச்சு.
இந்தியாவிலே மூணாவது பெரிய சொத்துக்கள் கோடிக்கணக்காக இவங்கள்ட்ட தான் இருக்கு அப்படின்னு பிஜேபி சொல்லுது.
ஆமா, கிட்டத்தட்ட இல்ல இல்ல, பொதுவா வக்குப் என்றாலே அது என்னன்னு முதல்ல தெரியணும். தானம் செய்யறது, அது எல்லா மதத்திலையுமே தானம் செய்யற வழக்கம் உண்டு. தானம், தர்மம். பொதுவாக இஸ்லாத்துல நிலையான தர்மம்னு சொல்லுவாங்க. சதக்கத்துல் ஜாரியா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. நம்ம மரணத்துக்கு அப்புறமும் நம்ம சொத்துக்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு போய் அதனால் நமக்கு நன்மை வரணும், கிடைக்கணும்னு சொல்லி இருக்கின்ற ஒரு விஷயம்தான் சதக்கத்துல் ஜாரியா. அப்ப இந்த வக்குப் என்பது என்னன்னா, எனக்கு வாரிசு இல்லை, யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க, அதை நான் வக்குப் செய்யறேன் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கும்.